உலகில் நல்லவர்கள் தீயவர்கள் என்ற இரு வகையினரும் உள்ளனர். நல்லவர்கள் பிறருக்கு ஏதாவது நன்மை செய்வதிலேயே நாட்டமுள்ளவர்களாக இருப்பார்கள். பிறருக்கு சிறு உதவியாவது செய்ய விரும்புவார்கள். தீயவர்கள் பிறருக்கு என்ன துன்பம் உண்டாக்கலாம் என்றே சிந்தித்துக் கொண்டிருப்பார்கள். ஒரு நல்லவர் வேறு ஒருவருக்கு ஏதாவது நன்மை செய்வதாக தெரிந்தாலும் அதை கெடுப்பதற்கே முயற்சி செய்வார்கள். இதற்காக எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் செலவு செய்யவும் தயார். இந்த நல்ல காரியம் நடக்கக்கூடாது என்று அவனுடைய தீய புத்திக்கு தோன்றினால் பணம் செலவழித்தாவது அதை தடுத்து விடுவான். இந்த குணம் இன்று மட்டுமல்ல, அந்த காலத்திலும் இருந்திருக்கிறது என்பதை பற்றிய பதிவு தான் இந்த காணொளி. பரீட்சித் மகாராஜாவுக்கு முனிவரின் சாபம் ஏற்பட்டது. இன்று முதல் 7வது நாள் தட்சகன் என்ற நாகம் கடித்து மரணம் என்பது சாபம். இதை அறிந்த ராஜா ராஜ்யத்தை விட்டுவிட்டு கங்கை கரைக்கு வந்து புண்ணியம் தேட வேண்டி பாகவத புராணம் கேட்டான் என்று கதை. சாபத்தின் பிரகாரம் தட்சகன் என்ற நாகம் ராஜாவை கடித்து கொள்ள காத்திருந்தது. இந்த விவரம் அறிந்த காச்யபர் என்ற முனிவர் ராஜாவை காப்பாற்ற எண்ணி புறப்பட்டு வந்து கொண்டிருந்தார். இவருக்கு எந்த விதமான விஷயத்தையும் இறக்கிவிடக்கூடிய மந்திரம் தெரியும். அதனால் ராஜாவை காப்பாற்றிவிட வேண்டும் என்று வந்து கொண்டிருந்தார். தட்சகன் இவரை பார்த்து விட்டான். அவரை பின்தொடர்ந்து வந்து, ஓய் பிராமணரே, நீர் யார், எங்கே போகிறீர் என்று கேட்டான். காஷ்யபரும், ராஜாவை தட்சகன் கடிக்கப் போகிறானாம், அப்படி நடந்தால் அந்த விஷத்தை என் மந்திர சக்தியால் இறக்கிவிட்டு ராஜாவை காப்பாற்றப் போகிறேன் என்றார். உடனே தட்சகன், ஐயா, நான் தான் அந்த தட்சகன். உமக்கு தெரிந்த அந்த மந்திர சக்தி என் கடுமையான விஷத்தை முறியடிக்குமா என்றான். முடியும் என்றார் காச்யபர். அப்படியானால் இதோ இந்த மரத்தை நான் கடிக்கின்றேன். என் விஷத்தினால் அது பட்டு போகும். உம் மந்திர சக்தியால் அதை மீண்டும் துளிர்க்க செய்ய முடியுமா என்றான் தட்சகன். முடியும் என்றார் அவர். உடனே தட்சகன் அந்த மரத்தை கடிக்க மரம் உடன் காய்ந்து கருகியது. காச்யபர் தன் மந்திர பிரயோகத்தால் அந்த மரத்தை மீண்டும் துளிர்விட்டு பூத்து காய்த்து நிற்க செய்தார். தட்சகன் ஆச்சரியப்பட்டான். இருந்தாலும் துஷ்ட புத்தி போகவில்லை. ஓய் பிராமணரே, நீர் ராஜாவின் விஷத்தை இறக்கினால் என்ன கிடைக்கும் என்று கேட்டான். காச்யபர் நிறைய பொன்னும் பொருளும் கிடைக்கும் என்றார். தட்சகன், சரி, அப்படியானால் அதைவிட 10 மடங்கு அதிகமாக நான் பொன்னும் பொருளும் உம்மால் தூக்க முடியாத அளவுக்கு தருகிறேன். நீர் அதை எடுத்துக்கொண்டு இப்படியே திரும்பி ஊருக்கு போய் சேரும் என்றான். காஷ்யபரும், சரி, ராஜா கொடுத்தால் என்ன, நீ கொடுத்தால் என்ன, எனக்கு வேண்டியது பொன்னும் பொருளும் தான் என்றார். தட்சகன் அதன்படியே அவருக்கு பொன்னும் பொருளும் கொடுத்து திருப்பி அனுப்பிவிட்டு சாபத்தின் பிரகாரம் பரீட்சித்து மன்னனை கடித்து விட்டான். பரீட்சித்தும் வைகுண்டம் சேர்ந்தார் என்பது சரித்திரம். அதாவது துஷ்டர்கள் தங்கள் தீய எண்ணத்தை நிறைவேற்றிக் கொள்ள எது வேண்டுமானாலும் செய்வார்கள். எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் செலவழிப்பார்கள். பிறர் கெட்டு போவதில் இவர்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். இன்றும் சிலர் அப்படியே இருக்கிறார்கள்.
நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சிக்க நம்ம சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.